வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை ஆழமா அலச போறோம். அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய சக்தியை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுங்கிறதுக்கான ஒரு ரகசிய குறியீடு. இத பத்தி தான் பேச போறோம். இது ஸ்பிரிச்சுவல் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல வெளியான காணொளியோட எழுத்து வடிவத்திலிருந்து எடுத்திருக்கோம். இந்த காணொளி முக்கியமா டொலோரஸ் கேனன் அப்படிங்கிற ஒருத்தரோட பல வருஷ கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக கொண்டது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த காணொளியில சொல்ற அந்த குறியீடுனா என்ன, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க, அப்புறம் அதை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் விரிவா பார்க்கறது தான். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த முழு திறனை வெளிப்படுத்த நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சரி, வாங்க உள்ளே போவோம். இந்த தகவல்களோட ஆணிவேர் டொலோரஸ் கேனன். அவங்க ஒரு 45 வருஷம் செஞ்ச ஆழ்நிலை ஹிப்னாசிஸ் அமர்வுகள்லேருந்து கிடைச்சதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இது ஏதோ மேலோட்டமான விஷயம் இல்ல, ரொம்ப ஆழமான ஆய்வு இது. முதல்ல யார் இந்த டோலோரஸ் கேனன்? அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இந்த காணொளியில சொல்ற மாதிரி டொலோரஸ் கேனன் ஒரு சாதாரண கடற்படை வீரரோட மனைவியா இருந்தவங்க தான். ஆனா 1960கள்ல ஹிப்னாசிஸ்ல அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்து அதுல ஒரு குறிப்பிட்ட முறையை கண்டுபிடிச்சாங்க. ஆழ்நிலை ஹிப்னாசிஸ் முறை. இது மூலமா நம்ம சாதாரண மனசுக்கு, அதாவது கான்ஷியஸ் மைண்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆழமான உணர்வு நிலையை அடைய முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த நிலையத்தான் இந்த காணொளி ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் அல்லது உயர் ஆன்மா அப்படின்னு சொல்லுது.
ஓ, அப்போ இது நாம சாதாரணமா சைக்காலஜில சொல்ற அந்த சப்கான்ஷியஸ் மைண்டே இல்லையா? இது வேற மாதிரி கேக்குதே.
அதேதான், நீங்க சரியா கவனிச்சீங்க. இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. இந்த காணொளி ரொம்ப தெளிவா சொல்லுது, இது சிக்மண்ட் ஃப்ராய்ட் மாதிரி ஆட்கள் சொல்ற நம்மளோட அடக்கப்பட்ட ஆசைகள், நினைவுகள் இருக்கிற இடம் இல்ல. மாறாக இது நமக்குள்ளே இருக்கிற ஒரு தெய்வீக அம்சம், நம்மளோட உண்மையான ரொம்ப சக்தி வாய்ந்த உயர் ஆன்மா. சில பேர் இத பிரபஞ்சத்தோட மூல சக்தி, கடவுள் உணர்வு அப்படின்னு கூட சொல்றாங்க. இதுக்கு எல்லையே இல்லாத அறிவு, எதை வேணும்னாலும் குணப்படுத்துற ஆற்றல், எதை வேணாலும் உருவாக்குற சக்தி இருக்குன்னு இந்த காணொளி ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். நாம நினைக்கிற மனசோட ஒரு பகுதி இல்ல அது. அதுவே ஒரு சக்தி மையம், ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி.
அப்போ இவ்ளோ பெரிய சக்தி நமக்குள்ளே இருக்குன்னா அப்புறம் என்ன சிக்கல்? நாம ஏன் இன்னும் அதை முழுசா பயன்படுத்த முடியல?
நல்ல கேள்வி. இந்த காணொளி சொல்றபடி சிக்கல் என்னன்னா, அந்த சக்தி நம்ம கிட்ட இருக்கு, அது உண்மைதான். ஆனா அதை எப்படி அணுகிறது, எப்படி பயன்படுத்துறதுங்கிற அந்த குறியீடு அல்லது கடவுச்சொல் நமக்கு தெரியல.
ஓ, ஓ, பாஸ்வேர்ட் மாதிரி.
ஆமா, ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல கோடிக்கணக்குல பணம் இருந்து அதோட பாஸ்வேர்ட் தெரியாத நிலைமை மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சக்தியை அடைய நமக்கு வெளியில இருந்து யாரும் தேவையில்ல. எந்த குருவோ விலை உயர்ந்த பொருட்களோ கஷ்டமான சடங்குகளோ தேவையில்லைன்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க.
அப்போ சாவி நம்மகிட்டே தான் இருக்கா?
ஆமா, சாவி நம்மகிட்டே தான் இருக்கு.
சரி, அந்த சாவி, அதாவது அந்த குறியீடு பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். அது என்ன ரெண்டு பகுதின்னு சொன்னீங்க?
ஆமா, அது வெறும் வார்த்தை இல்ல. அது ஒரு குறிப்பிட்ட மனநிலை, ஒரு அணுகுமுறைன்னு சொல்லலாம். முதல் பகுதி நிகழ்காலத்தின் மொழி. அதாவது நாம் அந்த உயர் ஆன்மா கிட்ட பேசும்போது நிகழ்காலத்துல தான் பேசணும். குறிப்பா நான் இருக்கிறேன், அதாவது I ஆம் அப்படிங்கிற சொற்றொடரை பயன்படுத்தணும்.
ஏன் நிகழ்காலத்துல பேசணும்?
ஏன்னா அந்த உயர் ஆன்மா அல்லது பிரபஞ்சம் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் புரிஞ்சுக்காதான். அது இப்போ இந்த கணத்துல மட்டும்தான் இயங்குதுன்னு சொல்றாங்க. அதனால நான் சீக்கிரம் குணமாகிடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நான் இப்போதே முழுமையான ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பா சொல்லணும்.
ஓ, கட்டளை மாதிரி.
ஆமா, ஒரு உறுதியான அறிவிப்பு. அதே மாதிரி எனக்கு பணம் வேணும்னு கேக்கறதுக்கு பதிலா நான் வளமாக இருக்கிறேன், பணம் என்னிடம் எளிதாக வருகிறது அப்படின்னு சொல்லணும். டொலோரஸ் கேனன் அவங்க கடைசி காலங்கள்ல இந்த நான் இருக்கிறேன் மொழியோட முக்கியத்துவத்தை ரொம்ப வலியுறுத்தினதா இந்த காணொளி சொல்லுது. இது ஒரு சாதாரண விருப்பம் இல்ல, ஒரு டெக்ளரேஷன்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. நிகழ்கால கட்டளை. சரி, இரண்டாவது பகுதி என்ன?
இரண்டாவது பகுதி நேரடி தொடர்பு, டிரெக்ட் கம்யூனிகேஷன். நாம சும்மா மனசுக்குள்ள தியானம் பண்றதையோ இல்ல கடவுள்கிட்ட மன்றாடுற மாதிரி மறைமுகமா கேக்குறதையோ விட நேரடியா உணர்வுபூர்வமா ஒரு தெளிவான நோக்கத்தோட நம்ம உயர் ஆன்மா கிட்டயே பேசணுமா.
எப்படி? ஒரு ஆள்திட்ட பேசுற மாதிரியா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு நண்பர்கிட்டயோ ஒரு வழிகாட்டிகிட்ட பேசுற மாதிரி ஒரு நேரடி உரையாடல் மாதிரி இருக்கணும். இதுக்கு தான் அது நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு சொல்றாங்க.
அப்போ சாதாரண பிரார்த்தனை மாதிரி இல்ல.
இல்ல, இது ஒரு டைரக்ட் என்கேஜ்மெண்ட். இது ஒரு முக்கியமான கேள்வியே எழுப்புது இல்லையா? நம்மளோட ஆழமான அந்த சக்தியோட நாம எப்படி உண்மையா கனெக்ட் ஆகுறது? அது ஒரு மிஷின் மாதிரி இல்ல, அது உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற ஒண்ணுன்னு தெரியுது.
சரி, நேரடியா நிகழ்காலத்துல பேசணும்னு புரியுது. ஆனா இதை எப்படி செயல்முறைப்படுத்துறது? அதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா?
இருக்கு. அதுக்கு இந்த காணொளி ஒரு 7 படி செயல்முறைய விவரிக்குது. இத இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த அறத்தூக்க நிலையில டொலோரஸ் இத சாம்னாம்புலிஸ்டிக் ஸ்டேட்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல செய்ய சொல்றாங்க.
ஏன் அந்த நேரம்?
ஏன்னா அப்ப நம்ம நனவு மனம் கொஞ்சம் அமைதியாகி ஆழ்மனம், அதாவது அந்த உயரான்மா வெளிப்பட தொடங்குற நேரம் அது. தடைகள் கம்மியா இருக்கும்.
ஓகே, சரி, அந்த படிகளை சொல்லுங்க. கேட்க ஆர்வமா இருக்கு.
சரி, முதல்ல படி 1, எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு அமைதியான உங்களுக்கு புனிதமான இடத்த உருவாக்கிக்கணும். உங்க பெட்ரூம் இல்ல வேற ஏதாவது தனிமையான இடம்.
சரி.
படி 2, அங்க வசதியா உட்கார்ந்து கண்களை மூடி கைகளை உங்க இதய பகுதியில வச்சுக்கணும். அப்புறம் ஒரு 3 ஆழமான மூச்சுகளை எடுத்து மனசுல ஓடுற எண்ணங்களை எல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி அமைதிப்படுத்தணும். உங்களை உங்க உயர் ஆன்மாவோட இணைக்கிறதா நினைச்சுக்கணும்.
இது ஒரு ப்ரிப்பரேஷன் மாதிரி இருக்கு. அப்புறம்?
படி 3, உங்க இருப்ப அறிவிக்கணும். Announce your presence. உரக்கா உணர்வு பூர்வமா நான் என் உயர் ஆன்மாவுடன் இணைந்திருக்கிறேன், நான் மூலசக்தியுடன் ஒன்றாக இருக்கிறேன், நான் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
ஓ, இது அந்த கனெக்ஷனை ஏற்படுத்துறதுக்கு.
ஆமா, இது தொடர்பு ஏற்படுத்துறது.
அடுத்து முக்கியமா அந்த கோரிக்கை இல்லையா? அதை எப்படி சொல்றது?
ஆமா, படி 4, கோரிக்கை. இது ரொம்ப முக்கியம். தெளிவா திட்டவட்டமா நான் இருக்கிறேன் மொழிய பயன்படுத்தி நிகழ்காலத்துல உங்க கோரிக்கைய ஒரு அறிவிப்பா சொல்லணும். பொதுவா எனக்கு சந்தோஷம் வேணும்னு சொல்லாம, உதாரணமா பணம் வேணும்னா நான் $10,000 பெற்றுக்கொண்டிருக்கிறேன், பணம் என்னிடம் எளிதாக தொடர்ந்து வருகிறது, நான் நிதி வளத்துடன் இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்.
உடல் நலத்துக்கு எப்படி சொல்றது?
உடல் நலம்னா நான் முழுமையான ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், வலி என் உடலில் இல்லை, என் உடலின் செல்கள் அனைத்தும் சரியாக இயங்குகின்றன. இப்படி ரொம்ப கான்கிரீட்டா இருக்கணும்.
சரி, கோரிக்கையை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம்?
படி 5, நன்றி சொல்லணும். கிராட்டிடியூட். நன்றி உயர் ஆன்மாவே, இதை நிகழ்த்தியதற்கு, இதற்காக அல்லது இதைவிட சிறந்ததற்காக நன்றி அப்படின்னு மனதார நன்றி தெரிவிக்கணும்.
இதைவிட சிறந்ததற்காக. அது ஏன்?
ஏன்னா சில சமயம் நமக்கு கேட்கறத விட சிறந்தது நமக்கு கிடைக்கலாம். நமக்கு எது உண்மையிலே நல்லதுன்னு நம்ம உயர் ஆன்மாவுக்கு நம்மளை விட நல்லா தெரியும். அதனால அந்த ஆப்ஷனையும் சேர்த்துக்கிறோம்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகே, அடுத்தபடி.
படி 6, இதுதான் இருக்கிறதுலே முக்கியமானதுன்னு சொல்றாங்க. உணர்வு நிலை, the feeling. நீங்க கேட்ட விஷயம் இப்பவே கிடைச்சிட்டா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வை ஆழமா முழுமையா குறைஞ்சது ஒரு 60 வினாடியாவது அனுபவிக்கணும்.
ஒரு நிமிஷமா?
ஆமா, அந்த சந்தோஷம், நிம்மதி, நன்றி உணர்வு எதுவோ அதை முழுசா ஃபீல் பண்ணணும். வார்த்தைகளை விட இந்த உணர்வு, இந்த அதிர்வு தான் பிரபஞ்சத்துக்கு சிக்னல் அனுப்புதான்.
சரி சரி, உணர்வு தான் முக்கியம். கடைசி படி என்ன?
படி 7, கடைசி படி விடுவித்தல், ரிலீஸ் அண்ட் let go. உங்க கோரிக்கைய முழுசா உங்க உயர் ஆன்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு அதை அத்தோட மறந்துடணும். நான் இத உன்னிடம் விடுகிறேன், உன் நேரத்தையும் ஞானத்தையும் நம்புகிறேன், இது ஏற்கனவே நடந்து விட்டது என்று எனக்கு தெரியும்னு சொல்லி அதை பத்தி கவலைப்படாம எப்போ நடக்கும்னு யோசிக்காம இருக்கணும். முழுமையான நம்பிக்கை ரொம்ப அவசியம்.
ஓகே, இந்த 7 படிகள் கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா இது ஏன் வேலை செய்யுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்னன்னு இந்த காணொளி விளக்குதா?
விளக்குது. இது ஏதோ மேஜிக் இல்ல, ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்ச இயக்க முறைன்னு சொல்றாங்க. நம்மளோட ஆழ்மனம் அல்லது உயர் ஆன்மாங்கிறது மூல சக்தியோட, அதாவது சோர்ஸ் எனர்ஜி அல்லது கடவுள் உணர்வோட ஒரு நேரடி பகுதிங்கிறது தான் அடிப்படை.
அப்போ அது கடவுளோட ஒரு பகுதியா?
ஆமா, அதனால அதுக்கு சில குணங்கள் இருக்கு. ஒன்னு, அது காலத்துக்கு அப்பாற்பட்டது, டைம்லெஸ். அதனால தான் நான் இருக்கிறேங்கிற நிகழ்கால முறி அதுக்கு புரியுது, அது வேலை செய்யுது. ரெண்டு, அதுக்கு எல்லையற்ற சக்தி இருக்கு, இன்ஃபினிட் பவர். எந்த நோயும் சரி செய்ய எதை வேணாலும் உருவாக்க முடியும். நம்மளோட சந்தேகம், அவநம்பிக்கை மட்டும்தான் அதோட சக்தியை லிமிட் பண்ணுது.
அப்போ நம்பிக்கை தான் முக்கியம்.
ரொம்ப முக்கியம். மூணு, அதை நேரடியான உணர்வுபூர்வமான தொடர்புக்கு பதிலளிக்குது. நீங்க அதோட பேசும்போது, அதை அங்கீகரிக்கும் போது அது செயல்பட தொடங்குது. இது ஒரு பெரிய படத்துல பார்த்தா, நாம உதவிக்கு வெளியில தேடுறதுக்கு பதிலா நமக்குள்ளேயே இருக்கிற அந்த எல்லையற்ற சக்தியை நேரடியா தட்டி எழுப்புறோம்.
ஓஹோ!
நீங்க கடவுள்கிட்ட பிச்சை கேட்கல, உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மையை ஆக்டிவேட் பண்றீங்கன்னு சொல்லுது.
வாவ், இது ஒரு பெரிய பார்வை மாற்றம், பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட். சரி, இந்த முறை நிஜமாவே வேலை செஞ்சதுக்கு ஏதாவது உதாரணங்கள், அனுபவங்கள் இருக்கா?
இருக்கு. இந்த காணொளியில சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பெண் இந்த முறையை சோதிச்சு பார்க்க முதல்ல ஒரு சின்ன அமௌண்ட் $20 வேணும்னு கேட்டாங்களாம்.
$20?
ஆமா, 3 நாள்ல அவங்க எதிர்பார்க்காத ஒரு வழியில அவங்களுக்கு $20 கிடைச்சிருக்கு.
அப்படியா?
அதனால உற்சாகமாகி அவங்க டோலரஸோட QHHT, அதாவது குவாண்டம் ஹீலிங் ஹிப்னோசிஸ் டெக்னிக், அந்த பயிற்சிக்கு வாடிக்கையாளர்கள் வேணும்னு கேட்டிருக்காங்க.
QHHTனா என்னன்னு சொன்னதுக்கு நன்றி. அதுக்கப்புறம்?
3 வாரத்துக்குள்ள பல ஆயிரம் டாலர் மதிப்புள்ள அந்த பயிற்சிக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அடுத்தடுத்து வாடிக்கையாளர்கள் வந்ததா சொல்றாங்க.
இது ஆச்சரியமா இருக்கு. வேற உதாரணங்கள்?
இன்னொருத்தர் பல வருஷமா இருந்த நாள்பட்ட வலிய, முதுகு வலின்னு நினைக்கிறேன், அத இதே மாதிரி நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், வலி இல்லாமல் இருக்கிறேன் போன்ற அறிவிப்புகளை தொடர்ந்து பயன்படுத்தி ஒரு மாசத்துக்குள்ள முழுமையா குணப்படுத்தினதா சொல்றாங்க.
ஆமா.
வலி போயிடுச்சாம்.
ஒரு மாசத்துக்குள்ளேயேவா? கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமாம், டோலோரஸ் கேனன் அவங்களோட QHHT அமர்வுகள்ல சில சமயம் புற்றுநோய், நாள்பட்ட நோய்கள் கூட உடனடியா குணமடைஞ்சத அவங்க புத்தகங்கள்ல ஆவணப்படுத்தி இருக்கிறதா இந்த காணொளி குறிப்பிடுது.
உடனடியாவா?
ஆமா, சில கேஸ்கள்ல அந்த உயர் ஆன்மாவோட சக்திய சரியா அணுகும்போது அது உடம்புல இருக்கிற செல்களை கூட மறுசீரமைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இதையெல்லாம் மிராக்கிள்ஸ், அற்புதங்கள்னு சொல்லாம இந்த செயல்முறையோட இயற்கையான விளைவுகள், நேச்சுரல் கான்சிக்வன்சஸ்னு சொல்றாங்க.
ஓ, இது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை கையாளும் போது ஏதாவது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா? தப்பா பயன்படுத்திட்டா என்ன ஆகும்? இல்லாட்டி வேலை செய்யாம போயிடுமா?
கண்டிப்பா. அது பற்றியும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாங்க. இந்த முறை சரியா வேலை செய்யணும்னா நாம சரியான அதிர்வுல, அதாவது சரியான மனநிலையில இருக்கணும். அன்பு, நம்பிக்கை எல்லாம் ஏற்கனவே நடந்துருச்சுங்கிற அந்த உறுதியான உணர்வு, நோயிங், இந்த மாதிரி நேர்மறையான நிலையில இருந்தாதான் இது வேலை செய்யும்.
எதிர்மறையா இருந்தா?
பயம், சந்தேகம், நமக்கு இதுக்கெல்லாம் தகுதி இல்லைங்கிற உணர்வு, அன்வர்தினஸ், அல்லது கிடைக்கலையேங்கிற விரக்தி, டெஸ்பரேஷன், இந்த மாதிரி எதிர்மறை அதிர்வுகள்ல இருந்துகிட்டு இத செஞ்சா அது வேலை செய்யாதுன்னு தெளிவா சொல்றாங்க.
ஏன் அப்படி? வார்த்தைகள் மட்டும் போதாதா? அந்த நான் இருக்கிறேன்னு சொன்னா போதாதா?
வார்த்தைகள் தான் குறியீடுனாலும் நம்ம உணர்வு தான் அதற்கான பவர் சோர்ஸ் மாதிரி. நீங்க சொன்ன மாதிரி நான் பணக்காரனா இருக்கேன்னு உதட்டளவுல சொல்லிட்டு மனசுக்குள்ள வறுமையோட பயத்தையும் விரக்தியும் உணர்ந்தா, நாம பிரபஞ்சத்துக்கு அனுப்புற உண்மையான சிக்னல் அந்த வறுமையோட அதிர்வு தான். நம்ம உணர்வு தான் யதார்த்தத்தை உருவாக்குது.
அப்ப உணர்வு தான் எனர்ஜி.
எக்ஸாக்ட்லி. உணர்ச்சி தான் சக்தி. பிரபஞ்சம் நம்ம உணர்வுக்கு தான் பதிலளிக்கும், வெறும் வார்த்தைகளுக்கு இல்ல. அதனால முதல்ல நமக்குள்ள இருக்கிற அந்த சந்தேகம், பயம், தகுதியின்மை உணர்வுகளை கவனிக்கணும். அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அதை தாண்டி ஒரு தேர்வு செய்யணும்.
என்ன மாதிரி தேர்வு?
எனக்கு சந்தேகம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் என் உயர் ஆன்மாவை நம்புறேன், நான் இந்த சக்திக்கு தகுதியானவன் இப்ப முடிவு பண்றேன் அப்படின்னு உணர்வு பூர்வமா ஒரு தேர்வு செய்யணும். இந்த தேர்வு நம்ம அதிர்வை மாத்துன்னு சொல்றாங்க.
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. உணர்வு தான் முக்கியம். சரி, இப்போ ஒருவர் இந்த 7 படிகளை சரியா செஞ்சா என்ன மாதிரி விளைவுகளை எதிர்பார்க்கலாம்? உடனே ஏதாவது தெரியுமா?
அதுக்கும் ஒரு வழிகாட்டுதல் இருக்கு. உடனடியா நம்ம ஆற்றல்ல, எனர்ஜி லெவல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியுமாம்.
எப்படி?
உடம்பு லேசான மாதிரி அல்லது ஒரு விதமான சூடு, ஒரு சிலிர்ப்பு, இல்லைன்னா ஒரு அமைதி, இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். இது அந்த உயர் ஆன்மா செயல்பட தொடங்கிடுச்சுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி.
ஓகே, அதுக்கடுத்து
அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள சில ஒத்திசைவுகளை கவனிக்கலாமா?
சின்க்ரோனிசிட்டிஸ்னா?
அதாவது சின்ன சின்ன அறிகுறிகள், தற்செயல் மாதிரி தோன்ற நிகழ்வுகள், நீங்க கேட்ட விஷயத்தோட சம்பந்தப்பட்ட மாதிரி, திரும்ப திரும்ப வர்ற எண்கள், திடீர்னு கிடைக்கிற செய்திகள், ஒரு பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி. இது பிரபஞ்சம் நம்ம கோரிக்கையை ஏத்துக்கிச்சு பதில் சொல்லுதுன்னு சொல்றதுக்கான ஒரு உறுதிப்படுத்தல் மாதிரி.
சரி, உண்மையான பலன்கள், அதாவது கேட்ட விஷயம் எப்போ கிடைக்கும்?
சுமார் 3 நாட்கள்லிருந்து 3 வாரங்களுக்குள்ள உறுதியான பௌதிகமான முடிவுகளை பார்க்க தொடங்கலாமா.
3 நாள்ல இருந்தேவா?
ஆமா, பணம் வர்றது, வாய்ப்புகள் உருவாகிறது, உடல் நலத்துல முன்னேற்றம் தெரியறது, இப்படி நீங்க கேட்ட விஷயம் உங்க வாழ்க்கையில வெளிப்பட தொடங்கும். ஆனா ரொம்ப முக்கியமா தெய்வீக நேரம், டிவைன் டைமிங் மேல நம்பிக்கை வைக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க.
Divine timing.
ஆமா, உடனே நடக்கலைன்னா இந்த முறை வேலை செய்யலைன்னு அர்த்தம் இல்ல. நமக்கான சரியான நேரத்துல சரியான வழியில அது நடக்கும்னு நம்பணும். பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். அவசரப்படக்கூடாது.
புரியுது. ஆக இந்த முழு செயல்முறைக்கு பின்னாடி இருக்கிற அந்த அடிப்படை உண்மை என்ன? அதை எப்படி சுருக்கமா சொல்லலாம்? ஃபைனல் ட்ரூத் மாதிரி.
இந்த காணொளி இறுதியா முன்வைக்கிற இந்த இறுதி உண்மை இதுதான். நீங்க கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒரு மனித உடம்புல தற்காலிகமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு தெய்வீக சக்தி, ஒரு டிவைன் பீயிங். நீங்க அந்த மூல சக்தியிலிருந்து சோர்ஸ், வேற இல்ல. நீங்க அதோட ஒரு அங்கம். நீங்க பிரிக்கப்படல.
நாமளே அதுவா?
ஆமா, நீங்க ஏற்கனவே அந்த எல்லையற்ற ஞானத்தோட சக்தியோட இணைஞ்சுதான் இருக்கீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி வெளியிலந்து வரல, அதுதான் உங்க இயல்பு, உங்க நேச்சர். இந்த குறியீடு, இந்த 7 ஸ்டெப்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு புதுசா எந்த சக்தியும் கொடுக்கல. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற அந்த மாபெரும் சக்திய உங்களுக்கு ஞாபகப்படுத்துது. அதை எப்படி தட்டி எழுப்புறதுன்னு சொல்லி கொடுக்குது. அவ்வளவுதான். ஒரு ரிமைண்டர், ஒரு ஆக்டிவேட்டர் மாதிரி.
வா.
டோலோரஸ் கேனனோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா அவங்க சொல்றாங்க, நீங்கள் தூய ஒளி, நீங்கள் எல்லையற்ற அன்பு, நீங்கள் எல்லையற்ற உணர்வு, ஒரு தற்காலிக மனித அனுபவத்தை பெறுகிறீர்கள். அவங்க இன்னும் சொல்றாங்க, அனுமதிக்காக காத்திருக்காதீர்கள், தகுதிக்காக காத்திருக்காதீர்கள், சரியான தருணத்திற்காக காத்திருக்காதீர்கள். நீங்களே அனுமதி, நீங்களே தகுதி, இதுவே சரியான தருணம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள்.
ஆமா. அப்போ இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம பார்வையே மாறணும். சக்திய வெளியில தேடுறத விட்டுட்டு நமக்குள்ளேயே இருக்கிற சக்திய நினைவு கூற ஆரம்பிக்கணும். அதை ரீமெம்பர் பண்ணணும். நம்ம சக்திய பெற முயற்சிக்கல, நாமளே அந்த சக்தி தான் உணரணும்.
ரொம்ப ஆழமான கருத்து இது. சரி, இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்களோட சாராம்சத்தை ஒரு தடவை சீக்கிரம் பாத்திரலாம். டோலரஸ் கேனனோட பல வருஷ ஆய்வுகளை அடிப்படையா வச்சு ஸ்பிரிச்சுவல் போர்ட்டல் காணொலி முன்வைக்கிற ஒரு 7 படிமுறைய குறியீட பத்தி பார்த்தோம். இந்த முறை நான் இருக்கிறேங்கிற நிகழ்கால மொழியையும் நேரடியான உணர்வுபூர்வமான தொடர்பையும் பயன்படுத்தி நம்ம உயர் ஆன்மாவோட பேசி நமக்குள்ள இருக்கிற தெய்வீக சக்தியை வெளிக்கொணர உதவும்னு சொல்லுது. முக்கியமா சக்தி நமக்கு உள்ளதான் இருக்கு, இது அதை அணுகிறதுக்கான ஒரு வழிமுறை தாங்கிறது தான் மைய கருத்து, இல்லையா?
தோன்ற கேள்வியை முன்வைக்க விரும்புறேன். இது நாம பேசின விஷயங்களை அடிப்படையா வச்சுதான், ஆனா நேரடியா இந்த காணொளியில சொல்லப்படாத ஒண்ணு. நம்ம உணர்வு நிலை, நம்ம Consciousness உண்மையிலேயே இந்த மாதிரி தான் யதார்த்தத்தை உருவாக்குதுன்னா, நம்ம வார்த்தைகள், நம்ம உணர்வுகள் மூலமா தான் நம்ம ரியாலிட்டி கிரியேட் ஆகுதுன்னா, இதே மாதிரி நம்மளோட அல்லது இந்த பிரபஞ்சத்தோட வேற வேற அம்சங்களோட தொடர்பு கொள்ள இன்னும் என்னென்ன மறக்கப்பட்ட மொழிகள் அல்லது குறியீடுகள் இருக்கலாம், நாம அறியாத இன்னும் என்ன வழிகள் இருக்கலாம்?
நல்ல கேள்வி.
அப்புறம் இந்த காணொளி சொல்ற அந்த நிகழ்கால உணர்வு அடிப்படையிலான கவனம், அந்த being present, feeling the outcome, அத அந்த குறிப்பிட்ட 7 படிகளுக்கு அப்பாலும் நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்திலும் தொடர்ந்து பயன்படுத்தினா என்னவெல்லாம் சாத்தியமாகலாம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான சிந்தனையோட இணைய உரையாடலை இங்கே நிறைவு செய்வோம். கேட்டதுக்கு நன்றி.